டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவி ஏற்றதில் இருந்து brics நாடுகள் ட்ரம்புக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா மாறியது. இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா இந்த நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து அமெரிக்க டாலரின் உலக ஆதிக்கத்தை சீர்குலைக்கும் முயற்சியில ஈடுபட்டு இருக்கு. ட்ரம்ப் இத அமெரிக்காவுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட நடவடிக்கைன்னு கூறி கடுமையான வரி விதிப்புகள் மூலம் பதிலடி கொடுக்க முயற்சி பண்ணார். அதாவது அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு இந்தியாவுக்கு போட்டதும் இந்தியா பாதிக்கப்படும்னு ட்ரம்ப் நினைச்சாரு. ஆனா இந்தியா அதை கண்டுக்கவே இல்லை. அதற்கு மாறா வேற நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகரிச்சு சுதேசி பொருட்கள் வாங்கணும்னு மக்களுக்கு அழைப்பு கொடுத்து தன்னம்பிக்கையோட முன்னேறிக்கிட்டு வருது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஜோஹோ நிறுவனம் வெளியிட்ட அரட்டை ஆப்ப நூறு மில்லியனுக்கும் மேற்பட்டோர் பயனடைஞ்சு இருக்காங்க. அதனால இந்தியா brics நாடுகளோட சேர்ந்து ரூபாயை வச்சு நேரடி வர்த்தகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இதனால டாலரின் மதிப்பு சர்வதேச அளவுல குறையும்னு ட்ரம்புக்கு பயம் வந்துருச்சு. இந்தியா டாலருக்கு மாறாக ரூபாயை பயன்படுத்த ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. brics நாடுகளும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டாலர்களை வெளியே செலவு செய்ய ஆரம்பிச்சு இதனால டாலரும் ஈஸியா கிடைக்குது. இந்தியா யூரோ, எயின், பவுண்ட் மாதிரி பணத்தை அதிகம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால டாலர் மதிப்பு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் என்ற நிலைக்கு வந்திருக்கு. இத ரிசர்வ் டைவர்சிபிகேஷன் சொல்லுவாங்க. இந்தியாவும் brics நாடுகளும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு பல உலக நாடுகள் வளர்ந்து வரக்கூடிய இந்த நேரத்துல பாதுகாப்பு கவுன்சில்ல சில நாடுகளுக்கு மட்டும்தான் நிரந்தரம் இடம் இருக்குன்னு இந்தியாவும் இது நியாயம் இல்ல, உலகம் எல்லா நாடுகளுக்கும் பொதுவாக இருக்கணும்னு சொல்லி வர்த்தக அமைப்புகளை பாதுகாக்கணும்னு எல்லா நாட்டுகளுக்கும் அழைப்பு விட்டிருக்காங்க. இந்த முயற்சியில இந்தியா முழுமையா செயல்பட்டது. இந்தியா எடுத்துள்ள இந்த புதிய முடிவுகள் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சவாலாகவும் இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் brics நாட்டினுடைய வளர்ச்சியை அமெரிக்காவுக்கு எதிராக உருவாக்குற ஒரு தீவிரமான கூட்டம்னு சொல்றாரு. அதனால பத்து சதவீதம் வரி விதிப்பு போட போறோம்னு பல நாடுகளுக்கு பயத்தை கொடுத்தார். ட்ரம்பினுடைய இந்த செயல் அரசியல் அதிகாரத்தை வெளிப்படுத்துது. மொத்தத்துல இந்தியா பிரிக்ஸுடன் சேர்ந்து புதிய வர்த்தக பாதையை உருவாக்குறாங்க. இது உலக பொருளாதாரத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது.